ஸோ இப்போ தான் வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்படியே மந்திய ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்து நிற்கிறோம்.
ஆனால் இது கொஞ்சம் இப்படி என்னைக்கே இல்லையா குட்டி அண்ணாக்கும் சரியான கவலையா தனியாக்கிட்ட அழுதது அப்படின்றதான் சொல்லி அவன் கவலைப்பட்டு கொண்டிருக்கேன். எனக்கு உண்மைக்குமே பார்க்க சரியான கவலையாக இருந்துச்சு. அந்த நிலையில் வந்து
ரெண்டு இடத்துக்கு போனதுமே மனசுக்கு சரியான ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு.
அவளோட காய்ச்சி கொண்டுன்றது நான் தானே. அப்போ அவள் வந்து சரி அளவலுக்கிட்டுட்டா வைஃப், அதாவது வந்து அவன் அண்ணாண்டா அவள் அளவலுக்கிட்டுட்டா. அப்போ நான் சொன்னா நீங்கள் அழாதேங்க அழாதேங்கன்னு சொல்ல சொல்ல
அது மட்டும் இல்லாமல் 6 ஊசி இன்னமும் போட்டு முடிக்கல. அதாவது வந்து நேற்றும் ஃபுல்லாக 3 ஊசி போட்டு முடிஞ்சிருக்கு. அப்போ இன்றைக்கும் வந்து அந்த ஊசி வந்து இன்னுமே போட்டு முடியலை. அடுத்தடுத்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர் மாதிரி சொல்கிறது எல்லாத்தையும் கேட்க கேட்க ஒரு மனசுக்கு கவலையும், அதே மாதிரி அம்மா எல்லாம் சரியான கண்ணீர், அதாவது வந்து ஒரே அழுதபடி. அப்போ அவங்களையெல்லாம் பார்த்தோன்னே மனசுக்கு சரியான ஒரு கவலை. அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான்
ஓகே, மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இப்போ தான் வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்படியே மந்திய ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்து நிற்கிறோம்.
ம்
ஸோ உண்மைக்குமே வந்து ரெண்டு இடத்துக்கு போனதுமே மனசுக்கு சரியான ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்னென்னு சொல்கிறது, அழாக்குறையாக பார்த்துட்டு வந்த மாதிரிக்கு அப்படி ஒரு கவலையான இடத்துல ரெண்டு பேருமே இருக்கணும். அதாவது வந்து அண்ணாவுமே வந்து அப்படியான ஒரு நிலைமையில இருக்கிறார். ஸோ அண்ணாவை வந்து பார்க்க என்னென்னு சொல்கிறது, சரியான ஒரு கவலை, கண் கலங்கி கொண்டே இருந்துச்சு. என்ன ஸோ அதாவது வந்து
ஓ நேற்று கூடி நாங்கள் வந்து வீடியோ கொஞ்சம் கட்டம் தண்டி போட்டு தான் போனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து மிச்சத்தை வந்து என்ன மாதிரி என்று சொல்கிறோம்ன்ற சொன்னாங்களே, நான் அதை கூடி வந்து சொல்லலை. நேற்று தினமும் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்க எப்படி அவாக்கு வந்து அவாவோட காய்ச்சி கொண்டுன்றது நான் தானே. அப்போ அவள் வந்து சரி அளவலுக்கிட்டுட்டா வைஃப், அதாவது வந்து அவன் அண்ணாண்டா அவள் அளவலுக்கிட்டுட்டா. அப்போ நான் சொன்னா நீங்கள் அழாதேங்க அழாதேங்கன்னு சொல்ல சொல்ல 34 வயசு அண்ணாக்கு நான் கடவுளை கொண்டு 34 வயசு இப்படி வருமாண்டுமே அன்னைக்கெல்லாம். போன வருஷமும் இப்படி நெஞ்சு குத்து வந்ததாம் வசம். நெஞ்சு குத்து வந்தால் நாங்கள் அதை பெருசு பொருட்படுத்த இல்லையா. அவங்க கூடுதலாக வந்து இப்படி கோயில் இதுக்குள்ள கூடுதலாக நெஞ்சு குத்தணும் அவருக்கு வாரதாம். அப்போ தாங்கள் வேலையில் கூட்டிகிட்டு இப்படி என்று சொல்லிப்பட்டு தான் விடுறதாம். ஆனால் இது கொஞ்சம் இப்படி என்னைக்கே இல்லையா குட்டி அண்ணாக்கும் சரியான கவலையா தெனாக்கிட்ட அழுதது அப்படின்றதான் சொல்லி அவன் கவலைப்பட்டு கொண்டிருக்கேன். எனக்கு உண்மைக்குமே பார்க்க சரியான கவலையாக இருந்துச்சு. அந்த நிலையில் வந்து எனக்கு வந்து பார்க்கும்போது அப்பா எங்களோட அப்பா வந்து எப்படி இருந்துச்சு அப்படி தான் இருந்துச்சு. நான் சொன்னேன் நீங்கள் கவலைப்படாங்க கொண்டும் அதெல்லாம் செய்யலாம். எங்களோட அப்பாவுக்கும் வந்து உண்மைக்குமே 99% தானேன்னு சொல்லி விட்டார் அடைப்பு அப்படி இருந்தாண்டி அப்பாவுக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன் செஞ்சது என்ன மாதிரி அப்பா இருக்கிறார் சரியா, நீங்கள் அதை ஒன்றும் நினைச்சு பயப்படாதேங்க கொண்டெல்லாம் சும்மா சொல்லி என்னால் என்ற அளவு சொல்லலாமோ சொல்லிட்டு தான் வந்து நான் சொன்னாலும் தெரியாது அவளுக்கு தான் அது இந்த இதில் படி அந்த இதில் செய்ய தெரியும்.
உண்மைக்குமே வந்து நேற்று நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸோ அங்கே என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டு வந்து சொல்லுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அங்கேருந்து வரவே 7 மணி ஆகிட்டு, அதாவது வந்து இரவு 7 மணி ஆகிட்டுது. அப்போ வந்ததும் வந்து உண்மைக்குமே வந்து வீடியோவுக்கு முன்னாலேருந்து கதைக்கக்கூடிய நிலைமை இல்லை. ஏன்னு சொன்னால் அடுத்தடுத்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர் மாதிரி சொல்கிறது எல்லாத்தையும் கேட்க கேட்க ஒரு மனசு கவலையும், அதே மாதிரிக்கு அம்மா எல்லாம் சரியான கண்ணீர், அதாவது வந்து ஒரே அழுதபடி. அப்போ அவங்களையெல்லாம் பார்த்தோன்னே மனசுக்கு சரியான ஒரு கவலை. வீடியோவுக்கு முன்னால் கதைக்கிறன்றது என்னென்னு சொல்கிறது, ஒரு மனசில் ஒரு தைரியம் ஒன்று இருந்தால் தான் வீடியோவுக்கு முன்னால் கூட கதைக்கலாம். நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் மாதிரி சொல்லிக்கணும், அண்ணாக்கு வந்து 7 மாதத்துக்கு நீங்கள் வேலைக்கு எந்த வேலைக்குமே போகக்கூடாது. அப்போ அண்ணா சொல்லியிருக்கேன், நான் வந்து பேரதூரமான வேலை செய்யாமல் மீன் வியாபாரம் செய்கிறேன்ற மாதிரிக்கு, ஓ கடத்தொழிலுக்கு போகிறேன்ற மாதிரிக்கு சொல்ல, அப்போ அங்கேயும் அவங்க சொல்லியிருக்காங்க அது கூட நீங்கள் போகக்கூடாது.
கடல் தொழிலுக்கு போகிற
ஏன்னு சொன்னால் அதுவும் வந்து என்னென்னு சொல்லுவாங்க, அந்த பைக்கில் போவேக்கில் அந்த வைப்ரேட் பண்ணிக்கல இதயத்துக்கு வந்து அது கூடாதுன்ற மாதிரிக்கு சொல்லி எந்த ஒரு வேலையுமே செய்ய வேணான்னு சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 6 ஊசி இன்னமும் போட்டு முடிக்கல. அதாவது வந்து நேற்றும் ஃபுல்லாக 3 ஊசி போட்டு முடிஞ்சிருக்கு. அப்போ இன்றைக்கும் வந்து அந்த ஊசி வந்து இன்னுமே போட்டு முடியலை. அந்த ஊசி போட்டு முடிஞ்சதுக்கு பிறகு தான் டிக்கெட் வெட்டி விடுவாங்களாம். ஸோ அண்ணா வந்து அந்த மாதிரி நிலைமையை பார்க்க உண்மைக்குமே வந்து எங்களுக்கு மனசு விடுவதே இல்லை. அதோட அண்ணா போய் பார்க்க சொல் வருத்தக்கார ஆள் மாதிரியும் இல்லைன்னு
அதுதான் எனக்கு நேற்று உண்மைக்குமே போய் பார்க்க கவலையாக இருந்தது. என்ன ஒரு இதான ஸ்டடியான ஒரு ஆளாக இருந்தவர் இந்த கட்டில் இருக்கிறார். ஆனால் ஒரு யாரும் போய் பார்த்தீங்கன்னா அவருக்கு வருத்தம் உண்டு ஒரு சொல்ல மாட்டோம், அவ்வளோ இதாக இருக்கிறார். ஆனால் முகமெல்லாம் சரியாக வாடி போயிருக்கிறார்.
மனசளவால் சோர்ந்துட்டு சொல்ல
ஓ மற்றது என்னென்றா அவர் நினைக்கிறாராகவும் கூட மற்ற சகோதரங்களுக்கு காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு சுமாராக கதைச்சி சிரிக்கிறார். ஆனால் பார்க்க தெரியுது அதுக்குள்ளேயும் வந்து இது என்ன மற்றாக்கள் வந்து சொல்லி கொண்டு கேட்க அதை கேட்காத மாதிரி பம்பல் அடிக்கிற மாதிரி செய்து கொண்டிருந்தவர். பார்க்க தெரியுது அவர் சும்மா செய்கிறாருன்ட்டு.
அதுதான் நாங்கள் போய் அவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய இடத்துல அவர் எல்லாருக்கும் ஆறுதல் சொல்கிறார், அம்மாக்களுக்கு எல்லாம் அவர் ஆறுதல் சொல்கிறார். தனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவர் எங்களுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டு கேட்க ஒரு என்னென்னு சொல்கிற சின்ன பிள்ளையை பார்த்த மாதிரி இருக்குது.
இதெல்லாம் போய் நம்ப கொண்ட மாதிரி சொல்கிறார்.
ஒரு சின்ன பிள்ளைய என்னென்னு சொல்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு காய்ச்சல்னு சொல்லி விட பிள்ளை சொல்லும் தானே கொண்டும் இல்லை, என்ன வீட்டை கூட்டிக்கிட்டு போங்க வீட்டை கூட்டிக்கிட்டு போங்கன்னு சொல்லியாலும் அந்த ஞாபகம் தான் இவர் போய் ஹாஸ்பிட்டலில் இருக்க எங்களுக்கு வந்து கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5 கிராம் கட்டாயம் செய்யணுன்ற மாதிரி டேட் போட்டு கொடுத்துருக்கணும். ஆனால் சில பேரை நாங்கள் விசாரிக்க அந்த 5 கிராம் வந்து செய்கிறது கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கணும். ஆனால் மாமாவுக்கு வந்து உண்மைக்குமே வந்து 5 கிராம் செய்தது தான்.
ரெண்டு தரம் செய்த அப்பாக்கு
ஓ ஆனால் எங்களோட ஊருக்குள்ளே வந்து ஒரு 2 அண்ணாக்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது. அதாவது வந்து அடைப்புன்னு சொல்லி 5 கிராம் செய்தது. அப்போ அவங்க தான் சொன்னவங்க, இப்படி 5 கிராம் செய்கிறது வந்து உடம்புக்கு நல்லதில்லை. ஒரு அண்ணா வந்து உண்மைக்குமே வந்து அந்த 5 கிராம் செய்து ஆண்ட கோலமே வந்து மாறிட்டு. ஸோ எந்த ஒரு வேலைக்குமே போக மாட்டார், ஒரே நடுக்கம் கையால் எல்லாம் அப்படியான நிலைமையில் ஒரு அண்ணா ஒரு ஆள் இருக்கார். இன்னும் ஒரு அண்ணாவும் வந்து என்னென்னு சொல்கிற அந்த ஆப்ரேஷன் செய்து, அதாவது அந்த 5 கிராம் செய்து அவருக்கும் வந்து அந்த என்னென்னு சொல்கிற உடல்நிலையெல்லாம் வந்து சரியான ஒரு மாற்றம். ஸோ நல்ல உடம்பு விருத்தியாக இருந்தவர் இப்போ வந்து சரியான மெல்லிசு ஆள்வாட்டம் அப்படியான நிலைமையில் இருக்கேங்க. அந்த 5 கிராம் செய்கிறதுக்கு உண்மைக்குமே வந்து எங்களோட வீட்டில் அம்மாக்கள் அண்ணாக்கள் எல்லாம் பயப்படுறீனம். ஆனால் எனக்கு தெரியும். ஸோ மாமான்ற ரீதியில் 5 கிராம் செய்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி எனக்கு தெரியும். இருந்தாலும் அண்ணாக்களுக்கு வந்து ஒரு பயம். ஸோ வயசு போன ஆளும் இல்லை தானே, இளம் ஆள். ஸோ அவருடைய குடும்பம் எங்கேயோ இருக்குது, அதாவது வந்து அவங்களோட குடும்ப காலம் வந்து எங்கேயோ இருக்குது. இவர் தான் தன்னுடைய மனைவியை கடைசி வரைக்கும் பார்க்கணும் அப்படியான நிலைமையில் இருக்கேக்க. ஸோ இவருக்கு வந்து இந்த 5 கிராம் செய்தால் இவருடைய உடல்நிலை என்ன மாதிரி போகுதோன்றதில் வந்து சரியான ஒரு பயத்தில் இருக்கணும். ஸோ உண்மைக்குமே வந்து நாளைய தினமோ நாளண்டைக்கோ வந்து டிக்கெட் வெட்டின கையோடு இவரை வந்து நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போகிறது தான் உறுதியாக இருக்கிறோம் என்ன.
ம்.
ஸோ இப்போ வந்து என்னென்னு சொல்கிறது,
என்ன டேட் வந்து 7ஆம் மாதம் போட்டு கொடுத்ததுண்ணா ப்ரைவேட்டை இது சாரி மற்ற 7ஆம் மாதம் டேட் போட்டு கொடுத்தது.
ஓ
அப்போ அதுக்கிடையில் வந்து இவங்க வந்து 5 கிராம் வந்து செய்து வேலைக்கு செய்து பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட்டி கொண்டு வர இருக்கிறீங்க.
ஸோ இப்போ வந்து யாழ்ப்பாண ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் வந்து செய்யலாமா? 5 கிராம் எல்லாம் செய்யலாமன்ற மாதிரி சொல்கிறீனம்.
என்னன்னு தெரியல. ஆ நொதோங்க ஹாஸ்பிட்டல்லையும் செய்கிறேன்னு சொன்னேன். அது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்.
நொதோனது தான் போக போகிறோம், நொதோனது தான் போக போகிறோம். கடவுள் என்று சொல்லி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது. அப்படி இன்றைக்கும் ஒரு அம்மா ஒரு ஆள் எடுத்திருந்தா என்ன.
5 கிராம் செய்கிற அந்த அதுக்கு வந்து இப்படி வெட்டி பார்த்தா மை இருக்காம அதுதானே வந்து கூடாதுன்னு சொல்கிறது, உடம்புக்கு அது கூடாதுன்னு.
ஓ
எங்களோட அப்பாவுக்கும் வந்து 2 தரம் செய்தது. ஒருக்கா வந்து இங்கே யாழ்ப்பாணம் செய்தது, பிறகு வந்து கொழும்புல செய்தது. ஏன்னா அந்த சீடியை வந்து அப்பா துளைச்சிட்டார். அப்போ அந்த சிடி தான் முக்கியம்.
ஆ
அப்போ அந்த அடைப்பு எத்தனை அடைப்புன்னு அந்த 5 கிராம்ல அந்த கண்டுபிடிப்பினோம். அப்போ அந்த சிடி வந்து துளைஞ்சடியாக தானே அப்பா திரும்பவும் வந்து கொழும்புல வந்து 5 கிராம் வந்து எடுத்தது. உண்மைக்குமே அப்பா அதை எடுத்த பிறகு அந்த 5 கிராம் எடுத்த அப்புறம் அந்த ஆப்ரேஷன் செய்து அப்பா வந்து தெளிவாக வந்தாலும் அப்பா அந்த நின்று இது ஃபுல்லாக அந்த 5 கிராம் 5 கிராம்னு சொல்லி சொல்லி கவலைப்பட்டு கொண்டு இருந்தாங்க. அதை எடுத்தது திரும்ப எனக்கு 2 தரம் எடுத்த 2 தரம் எடுத்து. ஏன்னா அப்பாவுக்கு அந்த அதில் கொஞ்சம் மைண்டை விட்டுட்டா, பயப்பட்டுட்டா. அப்போ கொஞ்ச நாள் நாங்கள் கூட அதை சிரித்து நாங்கள் சொல்லி அப்பா அப்படியே சொல்லி சொல்லி கொண்டு சிரிக்கிறாக்கு. சரி கடவுளேண்டு
ஆனால் உண்மைக்குமே வந்து அது ஒரு பொல்லாத இது என்னன்னு சொல்லணுமே என்ன. மாமாவே எங்களோட கண்ணுக்கு முன்னால் எத்தனை நேரம் வந்து சொல்கிறாங்க தலையை சுற்றி விழுந்திருப்பார் என்ன. வீட்டையும் சரி ஹாஸ்பிட்டல்லையும் சரி வச்சிருக்கீங்க, எத்தனை நேரம் அந்த தலையை சுற்றி விழுந்திருப்பார். உண்மைக்குமே வந்து அது வந்து ஒரு பொல்லாத இதுதான். ஸோ அதால் தான் எல்லாருமே வந்து பயப்படணும். பார்ப்போம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒருக்கா செக் பண்ணி விட்டாலும் எங்களுக்கு நல்லது தானே என்ன.
நல்ல என்ன மாதிரி அடைப்புகள் என்ற மாதிரி பார்க்கலாமில்ல.
ஸோ
இப்போ கூட அடைப்புகள் இருந்தால் டக்குன்னு ஆப்ரேஷன் செய்யணுமல்ல.
அதுதான். ம்
அதுக்கேற்ற மாதிரி அப்போ வேலைக்கு வந்தாங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் செய்கிறது நல்ல இதுக்கு. அதை நான் வாக்குன்னு சொல்லிட்டு வந்தேன்.
அதுதானே.
நீங்கள் வந்து வேலைக்கு உங்களோட அண்ணா தான் கூட்டிகிட்டு போகிறாரு. உங்களோட அண்ணா மூத்த அண்ணா இப்போ வேலைக்கு டிக்கெட் வெட்டினா அப்புறம் கூட்டி கொண்டாதான் முதல் செய்யுங்கோ, ஒரு பிரச்சனையும் பெறாது.
ம்.
அவர்களும் வயசு தானே. எங்களோட அப்பாவுக்கு எந்த வயசுல செய்து இப்போ என்ன மாதிரி பொல்லு மாதிரி எழும்பி இருக்கிற, அப்போ அவருக்கு வந்து 34 வயசு தானே, ஒரு பிரச்சனையும் பெறான்னு சொல்லி ஆறுதல் சொல்லி போட்டு வந்தோம் நாங்கள்.
மற்றது அவைக்கும் வந்து என்ன கல்யாணம் கட்டி ஒரு 10 வருஷமாவது இன்னும் ஆக்களுக்கு குழந்தையும் இல்லை தானே.
ஓ, எத்தனை வருஷம் வெட்டிங் பண்ணி?
10 வருஷத்துக்கிட்ட வரும் நினைக்கிறேன்.
10 வருஷம் வருமேண்ணா?
நாங்கள் திருமணம் செய்து 8 வருஷத்துக்கிட்ட வரும் பிள்ளைக்கு.
7 வருஷம்.
ஓ,
அவங்க வந்து 10 வருஷம். ஆனால் அவங்களுக்கு வந்து இன்னுமே குழந்தை கிடைக்கல.
அந்த ட்ரீட்மெண்ட்டும் நடந்து கொண்டிருக்கு.
நான் நடந்துருக்கு. அதுதான் அது
அப்படியா நிலைமையில இருக்க திடீரென்று இப்படி ஒரு பிரச்சனை என்று சொல்லிக்க மனசளவாலையும் அவங்க ரொம்பவுமே வந்து சோர்ந்து போயிட்டாங்க. ஸோ கேட்குற எங்களுக்கே வந்து அது தாங்கிக்கொள்ள முடியாத நிலைமையாக இருக்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி இருக்குமே. ஸோ அண்ணியும் அண்ணாவும்னு சொல்லி ஒரு குடும்பமாக இருக்க திடீரென்று அண்ணா ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்தோடனே அன்னிக்கு வந்து என்ன செய்கிறது செய்கிறதுன்னு சொல்லி ஆள் சரியான அப்செட் ஆகிட்டா.
என்ன இல்லை, அவ சரியான பாசம் அவங்க.
அதாவது வந்து உண்மைக்குமே வந்து அண்ணி வந்து அண்ணாவில் இனி இல்லைன்னு சொல்லி ஒரு பாசம்.
இன்னும் இல்லைன்னு பாசம்.
அதே மாதிரி தான் அண்ணாவும் அண்ணியில் சரியான ஒரு பாசம்.
ஏனண்டா அவாக்கு வந்து ஓ
எந்த ஒரு விஷயத்துக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா
உண்மைதான். என்னடா அண்ணி அவாக்கு வந்து அம்மா இல்லை, இறந்துட்டா என்ன. அப்போ இறந்துட்டா உண்மைக்குமே நான் நிறைய விஷயங்களில் வந்து பார்த்தேன். நான் பார்த்ததில் வந்து உண்மைக்குமே வந்து உங்களோட அண்ணா வந்து நல்ல பாசம். அதே மாதிரி தான் அவாவும் வந்து இனியிலேண்டு பாசம், நல்ல பாசம். அன்றைக்கு நேற்று வந்து நிற்கிற அடியப்பம் இல்லாமல் வச்சு கொண்டு வந்து எல்லாம் கொடுக்குறதுக்கு ஆள் நிற்கிது. ஆனால் முகத்துலேயும் வந்து சரியான முறைக்குமே இதான இது இல்லை. அப்போ நான் கேட்டேன், நாங்கள் நிற்கட்டும் உங்களோட என்று கேட்டேன். நான் அவ சொன்னேன், இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் போக சொல்லி. சின்ன பிள்ளைய வச்சிருக்கேன், எனக்கு கவலையாக இருந்தால் விட்டுட்டு வேற வாக்கம் வந்து தெரியாதே. ஆறுதல் சொல்கிறாங்க, அம்மாவும் இல்லை தானே.
அம்மாக்கள் வந்து அங்கே நிற்கணும்.
மற்ற பொம்பளை சோரம் அவா மட்டும்தானே.
ஓ, இப்போ நாங்கள் தெளிவிலைக்கு போயிட்டு வந்த நாங்கள் அப்படியே வந்து வரைக்குள்ள மந்திய ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்தாங்களே என்ன. ஸோ அதாவது வந்து எங்களோட ரோஜா அம்மா பற்றியும் உண்மைக்குமே வந்து பார்க்க ஒரு கவலையாக இருந்துச்சு. அப்போ ரோஜா அம்மாவுக்கு இன்றைக்கு டிக்கெட் வெட்டியாச்சா?
ஆ, வெட்டியாச்சு.
ஓ, ரோஜா அம்மாவுக்கு வந்து இன்றைக்கு டிக்கெட் வெட்டியாச்சா. அப்போ ரோஜா அம்மா வந்து அவங்களுடைய வீட்டை போயிருப்பாங்க. ஸோ நாங்களும் வந்து அவங்களுடைய வீட்டை போய் பார்க்கணுமென்று தான் ஆர்வமாக இருந்தோம் நாங்கள். ஸோ வீட்டை சொன்னால் ஆறுதலாக கதைக்கலாம் அவங்களோட ரெண்டு போட்டால் யோசிச்சு கொண்டிருக்க நல்ல காலமாக அவங்களுக்கு வந்து டிக்கெட்டும் வந்து வெட்டியாச்சா. அவங்களுடைய மகன் வந்து வெளில வந்திருந்தவர்.
ஆ, நான் இல்லை, அக்காட கடைக்கு போயிட்டேண்ணா.
ஓ, மகன் வந்திருந்தவர். அப்போ அந்த சின்னவர் ஒரு ஆள் இருக்கார்லோ.
ஆ, அந்த கடைசி தம்பி.
ஓ, அப்போ அவர் வந்து கூப்பிட அச்சிந்தான் வெளியிலன்றது. அப்போ வசந்த யாரோ வந்திருக்கணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு கொண்டு போச்சுது. அப்போ போய் பார்க்க ஒரு சின்ன படி ஒன்றைக்கு எனக்கு தெரியாதானே படி அந்த ஒரு நாள் பார்த்தே இல்லை தானே.
அதான்
அப்போ சொல்லுங்க தம்பி என்று சொல்ல அனுமக்கா அன்னைக்கு வந்து கேட்டார். நான் கேட்டேன் இல்லை எங்கள் அனுமக்கா வெளியில் போயிட்டார், வெளியில் போட்டான்னு சொல்ல.
அட கடவுளை, நான் இல்லை போயிட்டு
அப்போ எப்போ வருவான்னு கேட்டார். நான் நீ ஒரு 6-7 மணி போல வருவாருன்னு சொல்லி போட்டு கேட்டேன். நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்க நான் வந்து ரோஜா அம்மான்ற மகனா.
அதான்
அப்போ ரோஜா அம்மா அங்கேன்னு சொல்லி கேட்க ரோஜா அம்மா வந்து வீட்டை வந்துட்டாவாம், டிக்கெட் வெட்டி வீட்டை வந்துட்டாவாம். அப்போ ரோஜா அம்மா தான் சொல்லி விட்டவாவாம், இப்படி சமைக்கிற காசு இல்லை, காசு கொஞ்சம் பண்ணி வேற சொல்லி விட்ட வாவாம்னு சொல்லி.
ஆ, கண்டிப்பாக நாங்கள் கொண்டு அதை கொடுக்கணும் வந்து.
உண்மைக்குமே வந்து தம்பி வந்த நேரம் என் பஸ்ஸுக்கு இல்லைன்னு சொல்லி காசு இல்லைன்னு அப்போ தான் உடுப்படுக்கிறேன்னு சொல்லி காசு கை பஸ்ஸுக்கு இந்த காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அப்போ அவர் வந்த நேரம் காசு எதுவுமே இல்லை. அப்போ நான் அவருக்கு
அதுக்கப்புறம் இணைப்பினம் பேர் வந்து சம்பள காசு இல்லை தம்பி வந்து இதாக வந்து மாறிக்கட்டேன்.
ஓ சொல்லிவிட்டு கிடக்கு தம்பிகிட்ட, தம்பி நீங்கள் போங்க, கட்டாயம் நாளைக்கு நாங்கள் வாரோம், நாங்கள் வந்து ரோஜா அம்மாவை பார்க்கத்தானே வேணும், அப்போ பார்க்க வரைக்கும் காசு கொஞ்சம் தரலாம்னு சொல்லியிருந்தேன்.
அது பாவம். அப்படி நாங்கள் நேரடியாக போவோம் ரெண்டு பேரும்.
நான் உண்மைக்கு வந்து ஆளை பார்க்க எனக்கு சரியான ஒரு கவலையாக இருக்குது. ஆள் நான் நினைக்கிறேன் வயசு கூட, ஆனால் தோட்டம் குறைவு பிள்ளைக்கு, சரியான ஒரு கட்டப்படி.
எனக்கு தெரியுமுங்க, நான் டிக்டாக்ல பார்த்தேனே.
ஓ கட்டை சின்ன படிச்சேன், சொக்கெல்லாம் உடைஞ்சு மாதிரி கிடக்கு தம்பியை பார்க்க.
கட்டணில் சொக்கானா ஆ
நானும் வந்துட்டு சொக்கெல்லாம் செண்ட மாதிரி தான் அண்ணியாக சொன்னவே. ஆனால் படிக்க பார்க்க சொக்கொண்டையும் காணையில்.
சொக்கு நல்ல நான் டிக்டாக்ல பார்த்தேனே
நான் நினைக்கிறேன் சில அம்மாண்ட கவலையில் சாப்பாடு தண்ணி இல்லாமல் மெலிஞ்சு ஓட்டுவது தெரியல.
இருக்கும் பாமா.
ஸோ அவரை பார்த்தா கூட சரியான ஒரு கவலை. கட்டாயம் ரோஜா அம்மாவை நாளைய தினம் நாங்கள் போய் சந்தித்து எங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும்.
வீட்டை போய் கண்டிப்பாக ம் அதான்
முடிஞ்சால் கட்டாயம் அவங்க கதைக்கிற சுபாவத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் கட்டாயம் அவங்களோட இருந்து வீடியோ பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பாக வீடியோ எடுப்போம். என்ன
நிறைய பேர் வந்து அண்டைய கூட வீடியோ போட்டதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன், நீங்கள் ரோஜா அம்மாவை ரொம்பவுமே வந்து மிஸ் பண்ணுறோம், அவங்களுக்காக நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் உண்மைக்குமே வந்து நாங்களும் அதே மாதிரி தான் ரோஜா அம்மாவை நினச்சி எந்த நாளும் கவலைப்பட்டு கொண்டிருப்போம். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ரோஜா அம்மா கூடிய சீக்கிரமே வீட்டை போயிட்டாங்க. முழுமையாக அவங்களுடைய அந்த வருத்தம் வந்து குணமடையணும்னு சொல்லி இன்னமும் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டு தான் இருக்கிறோம். கட்டாயம் நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டி கொண்டிருங்க. உண்மைக்குமே வந்து சரியான ஒரு வறுமைப்பட்ட குடும்பம். ஸோ அம்மா இல்லைன்னு சொன்னால் அந்த பிள்ளைன்ற வாழ்க்கை எப்படி போப்பதோ தெரியல. ஸோ அக்கா இருந்தாலும் பெற்ற தாய் இருக்கிற போல் வராது, என்ன தாய் தகப்பன் இருந்து பிள்ளைகளை வளர்க்குற போல் வராது.
அவங்களும் வந்து கல்யாணம் செய்துட்டாங்க தூர இடமா.
அது சரியான ஒரு கவலையாக இருந்துச்சு. ஆள் வந்து காசு கண்டு சொல்லி நான் ஒரு ரூபா காசு மேலோட்ட வந்து கொடுத்து விடலை. இப்போ வந்து நீங்கள் இங்கே நின்றுருந்தீங்கன்னு சொன்னால் கூட நான் பேங்க்கில் போய் காசு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பேன்.
தம்பியெல்லாம் விட்டுட்டு போயிட்டு
நீங்கள் தம்பியை வந்து கொடுத்துட்டு போனீங்க. அப்போ பர்ஸுக்கு வந்து பார்த்தேன் காசு ஒன்றுமே இல்லை. அப்போ இது ஒரு 300 ரூவா 400 ரூவா தான் இருந்துச்சு.
அழகாட
300 ரூவா 400 ரூவா கொடுக்குறதால இல்லை இல்லை.
அதை கூட பழக்க வழக்கம் அது என்னத்தை காணும்.
அப்போ தம்பி நீங்கள் போய் அம்மாட்ட சொல்லுங்க, வந்து நான் நாளைக்கு வந்து உங்களை வந்து பார்க்குறாருட்ட சொன்னவராம்னு சொல்லிவிட ஆள் வந்து போகிறார்.
ஆ
ஆளை போகிறத பார்க்க கவலையாக இருந்துச்சு.
சரியா.
ஸோ உண்மைக்குமே வந்து இன்றைக்கு வந்து மனசு ஒரு என்ன சொல்கிறது ஒரு சோகமான மனநிலைமையாகவே இருக்குது.
இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் மழை பெய்யுது.
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆக்களோட வாழ்க்கை முறையும் அப்படியே இருக்குது. ஸோ இப்போ எல்லாத்தையும் கொண்டு போய் செக் பண்ணி அண்ணாக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை என்று சொல்லி நியூஸ் வரும், காதுக்குள்ள நியூஸ் வரும் என்று சொல்லி ஒரு ஆவலாக இருக்குது. என்ன
ஆ மற்ற சொல்லி விட்டதாம் இல்லை, தண்ணி சாப்பாடு கொடுக்கட்டுமா?
தண்ணி சாப்பாடு. ஸோ இன்று நோம்பு போனோடனே எல்லாருக்குமே வந்து கூடுதலாக சொல்கிறது அந்த இதுதான்.
3 நேரம் இடியப்பங்கள் சும்மா நார்மலான சாப்பாடாக கொடுக்கட்டுமா?
அப்போ அவங்களும் வந்து நேற்றைய தினம் கூட கன்ஃபார்ம் பண்ணி சொன்னாங்க, இது வந்து ஹார்ட் அட்டாக் அப்படித்தான்னு சொல்லி நேற்றைய தினம் கூட கன்ஃபார்ம் பண்ணி சொன்னவங்க. அப்போ நான் இருந்து மண்ணாட்டை வந்து சொன்னான், இல்லை நீ அதை குறித்து ஒன்றுமே பயப்படாத, இது வந்து ஹார்ட் அட்டாக் இல்லை, உனக்கு ஒவ்வொரு வருஷம் வர்ற கேஸ்ட்ரபிள் பிரச்சனை, அதாவது மரக்கறி சாப்பிட்ற நேரம் வர்ற கேஸ்ட்ரபிள் பிரச்சனை, நீ ஒன்றையும் நினைச்சு பயப்படாதேன்னு சொல்லிக்க அந்த முகம் வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது வெம்புற மாதிரி, இந்த வெம்புற கட்டத்துக்கு போச்சு. ஏன்னு சொன்னால் டாக்டர் மாதிரி எல்லோரும் மாறி மாறி வந்து சொல்லிட்டோம் ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக்னு சொல்லி. அப்போ நான் இல்லை என்று சொல்ல அவருக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இல்லை.
அது சரியோ டாக்டர் மேலே சொல்ல நீங்கள் சும்மா சொல்கிறீங்களா நினைப்பினோம்.
ம்
சரி காட்டுறேன் நான் கண்டிப்பாக. அப்போ எங்களோட அப்பா பார்த்தீங்களா என்ன மாதிரி தான் நான் அதே மாதிரி கண்டிப்பாக அவருக்கு வந்து நல்லதாகவே நடக்கும்.
கட்டாயமே.
அதான்
அதால் என்ன சொல்ல, நினைப்பு ஃபுல்லாக அதை சுற்றியே இருக்குது. ஸோ வேறு ஒரு நினைப்புக்குள்ளேயும் போக மறக்குது தானே.
அதான்
ஸோ உண்டே கூட வீட்டை நாங்கள் சமைக்கலை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அப்படி அங்கே எங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த பிறகு தான் அவாக்கு டிக்கெட் வெட்டி கிடக்கு ரோஜா அம்மாவுக்கு.
ரோயம்மாவுக்கு தெரியும்
இப்போ அண்ணாக்களுக்கும் வந்து சில வேளை நாளைக்கு டிக்கெட் வெட்டினாலும் வெட்டிடணும். வெட்டினா ஓ வெட்டினா நாங்கள் அப்படியே வீட்டை போய் பார்க்கலாம்.
ஊசி போட்டு முடிய வட்டி விடுறோம்னு சொன்னதாமே என்ன?
வீட்டை போய் பார்த்து உண்மைக்குமே வந்து ஏஞ்சம்மாவுடைய அந்த என்ன சொல்கிற நேசரி படிப்பினால் எங்கேயுமே போய் இப்போ தங்கி நிற்க தங்கி நாளைக்கு ஞாயிறோ இருந்தாலும் தங்கி நிற்க இயலாது.
ஓ அங்கே போய் நாளை ஞாயிறு தானே, நாளை தங்கி நிற்கலாம். ஏன்னா ஏஞ்சம்மா சரி ஒரு 2-3 நாள் ஒரு கிழமை லீவ் என்றாலும் நேசரில் போய் கேட்கலாம். இப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து இப்போ விளையாட்டு போட்டி நடந்து கொண்டு இருக்குது. 1ஆம் தேதி வந்து அவளுக்கு விளையாட்டு போட்டி. அப்போ அவளுக்கு அந்த வினோத படிகளுக்கெல்லாம் பாடமாக்கணும். அந்த மற்ற இந்த விளையாட்டு நடந்து கொண்டு இருக்கு. அப்போ அதுக்குள்ளே வந்து நாங்கள் வந்து இப்போ மறிச்சா பிள்ளையும் வந்து அதில் விளையாட்டில் வந்து இதண்டு தட்டுப்பட்டுரும்.
விளையாட்டுன்றதை விட அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பாடசாலை அவமதிக்க மாதிரி போயிடுமே.
அவ மறிக்க அதுதான் சரியா.
ஸோ அவங்க வந்து நிறைய நம்பிக்கையில் வச்சு பிள்ளைகளுக்கு வந்து சில விஷயங்களை சொல்லி கொடுத்து கொண்டிருக்காங்க.
இவன் வினோத விட கொடுத்து கிடக்கு. இவ வந்து மூதாட்டிக்கு எடுத்துக்கிறா வயதான அம்மா.
வயதான
அப்போ அந்த பந்தி ஒன்று கொடுத்துருக்கோம். அதை வந்து இவ பாடமாக்கி அவளாம் செய்யணும். அப்போ இவாக்கு வந்து நான் இப்போ சொல்லி கொடுத்து பாடமாக்கிட்டா இனி அங்கே போய் ஒத்திகை பார்க்கணுமா. அப்போ அதுக்காக வந்து என்னாலே வந்து இதில்
மற்ற நானும் வந்து இப்போ நினைக்கிறேன். ஸோ அனுவாக்களோடு நான் போய் அங்கே நிற்கலாம் உண்டாலும் அதுவும் வந்து சரி வராது. ஏன்டா நான் தான் வந்து எஞ்சம்மாவனையும் சரிக்கு ஏற்றி இறக்கணும், டியூஷனுக்கு ஏற்றி இறக்கணும், அதெல்லாம் வந்து சரியான கஷ்டம்.
ஏத்திரக்க கஷ்டமா.
என்ன சொல்கிறது, ஒரு வேறு ஒருத்தரும் ஏற்றி இறக்குறதுக்கும் இல்லை. ஸோ அவங்களும் வந்து எல்லோரும் வந்து பிஸியாக தானே இருக்கிறவங்க. அப்போ நாங்கள் அதால் கேட்குறதும் இல்லை. எல்லாத்துக்குமே வந்து நான் தான் ஓடி திரியிறபடியாக அண்ணாவோட போய் நிற்க முடியாத நிலைமையாகவும் இருக்குது. அதான் நேற்றும் சரியான கவலை மனசுக்கு. இப்போ கூட போவோம்னு சொல்லி போட்டு தான் வழிகிட்டு நான் போய் நின்று போட்டு ஒரு பொழுதுபட நல்லா பொழுதுபட வருவோம்னு சொல்லி அண்ணாவுக்கு போன அடிக்க அண்ணா சொன்னான், இனி நீங்கள் வந்தாலும் விட மாட்டாங்க, அதாவது வந்து பாஸ் மூலம் தானே விடுறது. இப்போ என்னோட வந்து
ஓ இப்போப்பா அந்த இது மூலம் தான் பாஸ் காட்டித்தான் போடுறது என்ன.
எல்லா இடமும் இப்போ அப்படி தானே பொதுவாக மந்திய ஹாஸ்பிட்டலில் பெருசாக அப்படி இல்லை.
ஆனால் பார்வை நேரம் சரியான குறைவு.
யாழ்ப்பாணம் எல்லாம் ஓ தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் 4 மணிலேருந்து 5 மணி மட்டும்.
4:30 தொடக்கம், ஓ சாரி 4 மணி தொடக்கம் 5 மணி மட்டும்,
இப்போ இருக்கிற ஹாஸ்பிட்டலில் 4:30லேருந்து 6 மணி மட்டுமே.
6 மணி மட்டும். அப்போ மேற்கு நேற்று போய் நிற்க டக்குண்டு நேரம் போட்டு.
அதுக்குள்ளே அந்த பார்வை நேரத்துக்குலாம் டாக்டரும் வந்து அவைகளை பார்த்து கொண்டிருக்கணும்.
அப்போ கதைக்கு இல்லை. ஏன்னா பேஷண்ட்டுக்கிட்ட வந்து நிறைய பேரை வந்து நிற்க வேணாம்னு சொல்லிட்டேன்.
நிற்க விட மாட்டேன்.
அப்போ அங்கே இங்கே நிற்க தான் ஒளிச்சு ஒளிச்சு நின்ற மாதிரி அங்கே எனக்கு எங்கே தான் நின்றாது. அது பெருசாக கதைக்கலாமா கூட போயிட்டு.
உண்மைதான். இப்போ அண்ணாண்ட வருத்தம் ஒரு பக்கம் இருக்கு, இப்போ என்னுடைய நிலைமையும் கொஞ்சம் மோசமாகி கொண்டு போகிற மாதிரி கிடக்கு. என்ன ஸோ பார்க்குறாக்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு சுவர் மாதிரி தெரியல, உங்களுக்கு யாரோ பில்லி சூனியமாக விட்டுருக்கணும்ன்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஓ இல்லை, இது வந்து நான் இதுக்காகன்னு சொல்ல பிள்ளை சொன்ன எனக்கு வந்து சுவிஸில் இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து இல்லை, அவங்க வந்து கொமனா அந்த போட்டுக்கா தனக்கும் வந்து அனு சுகர் தானாம்.
சரி, அதுகளை நாங்கள் வாயால் கதைக்கக்கூடாது.
ஆனால் நான் தனக்கு சுகர் வந்து நான் இப்படி மெலியே இல்லையா வசந்த், நீங்கள் வந்து அவ்வளோ உடம்பா இருந்த நீங்கள் வசந்த். அப்போ திடீரெண்டு உப்புலாத்துல மெலிஞ்சரியா அவைகளுக்கெல்லாம் ஒரு மேலே இருக்கும். ஒருக்கா நீங்கள் வசந்தை வந்து சேர்ச்சி கூட்டிகிட்டு போங்க, இல்லை கோயிலுக்கோ என்னென்னா கூட்டிக் கொண்டு நீங்கள் ஒருக்கா வசந்தை கேட்க சொல்லி கொண்டிருக்கணும். என்ற இப்படி யாருமே சுகரால் வந்து உடைஞ்சு போக மாட்டேனம்மா.
உண்மைக்கும் தான். என்னென்று தெரியல.
ஆனால் இப்போ வந்து குளிச்சையும் பாவிக்கிறது இல்லைண்ணா.
ஆனால் குளிசையும் பாவிக்கிறேன், அதே மாதிரி சாப்பாடும் பிள்ளைங்க சாப்பிட்டு. நான் உடம்புல வந்து என்னென்னு சொல்கிறது, எந்த ஒரு முன்னேற்றமும் தெரிகிற மாதிரி இல்லை. சும்மா நாளுக்கு நாள் குறைஞ்சு கொண்டு தான் போகுது.
ஓ அப்படித்தான் நேற்று ராவும் வந்து கொஞ்சம் வசந்துக்கு கொஞ்சம் உடம்பு வந்து சரியா இயலாமல் போயிட்டு
அது வந்து நான் அண்ணான்ற நிலைமையை வந்து யோசிச்சு யோசிச்சு கொண்டு போய் படுத்து கொண்டு இருந்தேன்.
மெயினாக வந்து சுகர்காரர் யோசிக்க கூடாது.
அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று எனக்கு வந்து உடம்பெல்லாம் பதறி பிறகு இரவு சுடுதண்ணி அணு வச்சு அணுவை வந்து எழுப்பி ஒரு 3 மணி இருக்குமே என்ன
சரியா நான் 3 மணி சரியா ஓ சுடுதண்ணி வைக்கிறேன் வசந்துக்கு வைக்கிறேன், பேன் போட்டுருக்கு. அப்படி நெத்தியால் வசந்து தொட்டு பார்க்குறோம், அப்படியே ஊற்று போடுது. அப்போ சத்தியமாக சொன்னா எனக்கு துளி நித்திரையும் வரையில, எனக்கு ஒரே பயம் பயமாக கிடந்தேன். நானும் தனியாக நாங்கள் இதுதானே. அப்போ ஒரே பயம் பயமாக கிடந்துச்சு. இப்போ வசந்துக்கு நான் செய்ய போதும் செய்ய போதும் அந்த பதட்டம். எத்தனை நேரம் வந்து ஓ 2 ஜோக்கில் வந்து சுடுதண்ணி கிளாஸுக்கு வந்து சுடுதண்ணி நல்லா சுட சுட வந்து வச்சு வச்சு கொடுக்குற வசந்த கேட்குற வசந்த என்ன செய்யுது என்ன செய்யுதுன்னு.
ரெண்டு சில்வர் சுடுதண்ணி பண்ணி குடிச்சினாங்க என்ன
ஏன்னா உண்மைக்குமே வந்து சுகர்காரர் வந்து மெயினாக டென்ஷன் படக்கூடாதுன்னு யோசிக்கக்கூடாது ஆமாம் சார்.
யோசிக்கக்கூடாது. யோசனை வந்து ஒரு பொல்லாத மற்றது வந்து நித்திரை இல்லாமல் இரவுகளில் முழிச்சிருக்கிறதெல்லாம் இப்போ 2 நாளாக நித்திரையும் இல்லை தான் இரவு.
ஓ
ஸோ அண்ணாண்ட யோசனையை மண்டைகளை ஓடிக்கொண்டிருக்கிறபடியாக நித்திரை கொள்றையில்.
ம்
ஆனால் உண்மைக்குமே வந்து அந்த சுடு தண்ணி குடிச்ச அப்புறம் எனக்கு வந்து அந்த சொல்கிற நடுக்கங்கள் பதட்டங்கள் எல்லாம் குறைஞ்சி ஒரு நோமலாக வந்தது. அதுக்கப்புறம் தான் நித்திரை ஒன்று நான் பார்த்துனீங்களே.
ஓ அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த ஏவரம் எல்லாம் அந்த மாதிரி கிடந்தது.
அது வரைக்கும் என்ன சொல்கிற வாயெல்லாம் ஒரு குழம்பி கொண்டு. ஓ
ஒரு இடையில வந்து நீங்கள் அந்த அணுங்கி நீங்கள் வசந்த்.
ம்
அப்போ உடனே நான் வசந்த் ரெண்டு ஒழிப்பினேன். ஏன்னா ரெண்டு இப்படி ஒரு வித்தியாசமான அழுக்க சத்தம் வந்ததை பயந்து போட்டேன் தெரியுமா.
ஆ
அந்த மெசேஜையும் பார்த்தது சில போல எல்லாம் பிடிக்குதோ அருவாதி மனசுக்கு என்ன பயம். நாங்கள் தண்ணி தானே உங்களுக்கு என்ன இது வலி தண்ணி பெண்களை என்ன செய்கிறீங்களோ பயம் ஒரு இதாவில்லை தானே பயம்தானே சொல்லி கொண்டு இல்லை.
ஐயோ. ஸோ உண்மையிலே என்னென்ன நடக்குன்னு சொல்லி ஒன்றுமா தெரியாது கிடக்கு. அப்போ ஒரு சில பேர் வந்து பிள்ளைய அவங்களுக்கு கதையில சொல்லி தந்து கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து பிள்ளையாண்டு என்ன உங்களுக்கு
அவங்கள்ட்ட ரீதியில பார்த்து சொல்றேன் நம்ம தாங்களுக்கு.
வந்து என்னென்னு சொல்கிறோம், நாங்கள் பார்க்குறதுல சுவரில் உலகத்தில் மாதிரி இல்லை, உங்களை சுற்றி ஏதோ ஒரு வித்தியாசம் நடந்து கொண்டிருக்குது, அதை கொஞ்சம் அவதானிங்கன்ற மாதிரி தான் சொல்லிட்டு போகணும்.
ஆனால் ஓ அப்படித்தான் அந்த
அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு சில பாஸ்டர் மேரும் வந்திருந்தது.
அதான் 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 சொன்னாங்க.
அப்போ அவங்களும் வந்து ஜெபம் பண்ணி போட்டு கட்டாயம் ஏதோ ஒரு பிரச்சனை வீட்டில் இதுக்கான அலுவலை கூடிய சீக்கிரம் பாருங்க வந்து போனார்கள்.
அது வந்து அன்றைக்கு வந்து தம்பியை பார்க்க வந்தது பாஸ்டரும் சிஸ்டரும் வந்து. அப்போ அவங்க ஐயாக்கள் இல்லை கொழும்புக்கு போயிட்டு வந்து அப்போ அவங்க வந்து உண்மைக்குமே நல்லவங்க. அப்போ ஒரு இங்கே வந்து ஜெபம் பண்ணி பிள்ளைகளுக்கு வந்து சொல்ல அப்போ எனக்கும் கடைசியாக வசந்த் ஜெபம் பண்ணி இதுக்குள்ளே ஏதோ தோணி இருக்கு போல இருக்கு. அப்போ தான் சொன்னேன் வசந்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு அந்த மாதிரி நான் வந்து விசுவாசிச்சு அந்த மாதிரி செய்யலைமே ஏன்னா பையன் அதை பற்றி குறித்து நாங்கள் நினைச்சு கொண்டு இருந்தாவே கூடாதுன்னு சொல்கிறேன் வினா.
உண்மைதான்.
அப்போ அதிலேயே நான் அந்த எண்ணங்களை கொஞ்சம் இதென்னாலும் சில சில இதுகளை கொஞ்சம் பார்த்து கொண்டிருக்கேன். சரி வசந்தில் வந்து ஒவ்வொரு எண்ணத்தில் கண்டுபிடிக்கணும்னா அந்த ஜீன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நாளும் உடுப்புகள் வந்து வசந்த் எங்களோட மிஷினில் வந்து அடிச்சு அடிச்சு தான் போடுது. இடுப்பை வந்து இப்படி பிடிச்சி பிடிச்சி தான் அடிக்குது ஜீன்ஸை வந்து. ஏரெண்டா நாலு நான் தான் மெலிஞ்சு கொண்டு போக ஜீன்ஸ்கள் வந்து அளவில்லாமல் போக பிடிச்சி பிடிச்சி அடித்து அடித்து கொண்டு வந்து அது நெஞ்சு பாரு முந்த நாள் தான் அடித்த ஜீன்ஸ் இப்போ வேறு என்ன மாதிரி திரும்ப மடிக்கணும்னு சொல்லி அப்போ அடிச்சு அடிச்சு போட உண்மைக்குமா பார்க்கவும் எனக்கும் கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. இது என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியலை. சரி பார்ப்போம், எல்லாம் கடவுள்கிட்ட கொடுத்துருக்கு. அது அடிக்கடி பைபிள் படிக்க பைபிள் படித்து டெய்லி கொஞ்ச நேரம் வந்தாலும் இரவில் வந்து ஜெபம் பண்ணுங்கோ என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். சரி பார்ப்போம், எல்லாம் நல்லா நடக்குமே. அதான்
நல்லாவே நடக்கும். என் எல்லாமே யோசிக்கிறதோ அண்ணா எல்லாமே யோசிக்கிறதோ.
அதுதான் கடவுள் யாருக்குமே இந்த இதில் வந்து இந்த இதில் வந்து ஒரு அக்கௌண்ட்டும் ஆகக்கூடாது.
சரி, ஓகே. அப்போ நாங்களும் அந்த வீடியோ முடிப்போம் என்ன?
ஓ
ஸோ வீடியோ முடிக்க போகிறோம். நாளைய தினம் கட்டாயம் டிக்கெட் வெட்டினா அண்ணா விட்ட போயிட்டு மிச்ச நியூஸை உங்களுக்கு கட்டாயம் நான் நிறைய தரேன். அதே மாதிரிக்கு எங்களுடைய ரோஜா அம்மாவையும் சந்திச்சுட்டு ஸோ அவங்களுடைய நிலவரத்தையும் உங்களுக்கு நாங்கள் அறிய தரோம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம்.
ஸோ அம்மாட்ட கண்டிப்பாக நாளைக்கு போவோமே.
இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.